அதிகாலையில் துடைப்பத்தை பயன்படுத்திய பின் என்ன செய்ய வேண்டும், துடைப்பத்தை பயன்படுத்துவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும், துடைப்பத்தை பயன்படுத்திய பின் என்ன சொல்லணும், என்ன சொன்னால் இந்த பிரபஞ்சம் நமக்கு பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எதனால் நான் அதை சொல்ல சொல்கிறேன், என்ன காரணத்தினால நமக்கு பணம் வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும், இல்லை உங்கள் ரிலேஷனுக்கு யூஸ் ஆகும்னு தெரிஞ்சால் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. காலையில் நம்ம கோலம் போடுற பழக்கம் நம்மள பல பேருக்கு கிடையாது. சின்ன ஸ்டிக்கரையோ பெயிண்ட் கோலமோ இப்போ போட்டுடுறோம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு நேரம் இல்லை, அதனால் அவசர அவசரமாக அப்படி பண்ணுறோம். பெயிண்ட் கோலம்லாம் போட்டாலும் நீங்கள் அது பக்கத்துலேயாவது ஒரு சின்ன கோலமாவது போடணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுண்ணாம்பு கல்லில் கோலமாவுன்னு ஒன்று கடையில் விற்காது, அதை வாங்கி கோலம்லாம் போட மாட்டாங்க. அரிசி மாவுனால தான் கோலம் போடுவாங்க. சின்ன சின்ன பூச்சிகள் சாப்பிடும். நம்ம காலையில் ஒரு அன்னதானம், அதாவது நாம் சாப்பிடுவதற்கு முன் ஒரு உயிரினத்துக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றோம், அது ரொம்ப நமக்கு நல்லது அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் இப்படி செஞ்சாங்க. இப்படி நம்ம செய்யறதுனால நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும். தினமும் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதவிடாய் காலங்களில், தீட்டு காலங்களில் முதல்ல நீங்கள் குளிக்காமல் கதவை திறந்து வாசக்கூட்டி கோலம் போடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் அப்படி செய்யாதீங்க. மாதவிடாய் காலமாக இருந்தாலும் மற்ற தீட்டு காலங்கள், கணவன் மனைவி ஏதாவது ஒரு தீட்டு காலங்களாக இருந்தாலும் முதல்ல குளிங்க. குளிச்சுப்புட்டு அதற்கு பிறகு பின் கதவை முதல்ல திறங்க. அதற்கு பின் தான் போய் முன்கதவை திறக்கணும். பின் கதவே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா பின்னாடி ஒரு கிச்சனில் ஒரு ஜன்னல் இருந்தால் கூட சரி, அதை திறந்துட்டு அதற்கப்புறம் முன்கதவை திறங்க. மகாலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லுங்க. சரி, மாதவிடாய் காலங்கள் மற்ற தீட்டு காலங்கள் இல்லை, அப்போவும் நான் குளிச்சுட்டு தான் நான் கதவை திறக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி தேவையில்லை. வயசானவங்களா இருக்கீங்க, உடல் முடியாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா பஞ்ச அங்கங்கள்னு சொல்லுவாங்கல்ல, முகம், கை, கால் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு தலையெல்லாம் நீங்கள் நல்லா சீர் பண்ணிக்கிட்டு அப்படியே தலைவிரி கோலமாக போய் கோலம் போடக்கூடாது. தலையை சீவிக்கிட்டு அதற்கு பிறகு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சிட்டு அதற்கு பிறகு தான் நீங்கள் பின்கதவையும் முன்கதவையும் நம்ம திறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா தான் மகாலட்சுமி வீட்டில் காலடியே எடுத்து வைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வீட்டில் ஒரு நேர்மறை சக்தி அதிகரிக்குமா. நம்ம நிறைய பேர் நம்ம தலை சீவுறதில்ல. ஏன் நானே எங்கள் பாட்டி, மாமியார் இவங்கெல்லாம் சீவுறதை பார்த்துருக்கனே வெளியே நானும் அதிகம் சீவிட்டு அதற்கு பிறகு இதெல்லாம் செஞ்சதில்லை. இப்போதெல்லாம் அவங்க எதனால் இதை செஞ்சாங்க, நம்ம செஞ்சால் நம்ம வீட்டில் என்ன ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னு நானும் அதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதனால் நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. தலைவிரி கோலமாக சிக்கோட போய் நம்ம வீட்டில் கோலம் போடுறது இது மாதிரி செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல் ஒரு டம்ளர் தண்ணீர் குளிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து கதவை திறங்க. துடைப்பம் அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு வஸ்து. வஸ்துனா பொருள்னு அர்த்தம். அந்த துடைப்பத்தை எப்படி வைக்கணும், எப்படி தூக்கி போடணும், அது பழசாயிடுச்சுன்னா அதை எந்த நாளில் வாங்கணும் அப்படின்னு கூட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை ஏற்கனவே என்னுடைய பதிவில் கூட நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த துடைப்பத்துக்குரிய மரியாதையை நம்ம தரணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாணத்தை கரைச்சி தான் வாசலில் தண்ணியை தெளிப்பாங்க. இப்பையும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் அந்த சாணத்தை கரைச்சி அதற்கு பிறகு தான் அதை தெளிப்பாங்க. நம்ம டவுனில் இருக்கோம், சிட்டியில் இருக்கோம்னா நமக்கு சாணம் கிடைக்காது. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மஞ்சள் கலந்த நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து தெளிச்சுட்டு அதற்கு அப்புறம் தான் நம்ம கூட்டி கோலம் போடுறது இதெல்லாம் செய்யணும். துளசி செடி இருக்குது அப்படின்னா கட்டாயம் டெய்லி காலையில் ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கும். இப்போ கோதூளி முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சூரிய உதயமும் அஸ்தமாகும் வேலை இருக்கு இல்லையா, அதுக்கு 15 நிமிடம் இருக்கக்கூடிய நேரத்தை தான் கோதூளி முகூர்த்தம் அப்படிம்பாங்க. இந்த கோதூளி முகூர்த்தத்தை வந்து நம்ம சரியாக அக்யூரேட்டாக நம்மளால் சொல்ல முடியாது. அதை கரெக்டாக சூரிய உதயம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த காலத்தில் செய்யக்கூடிய சகல காரியங்களும் சித்தியாகும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கோதூளி முகூர்த்தங்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் வர்றதுனால தான் காலை மாலை 2 வேளையும் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள், சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கோதூளி முகூர்த்தம் அப்படிங்கிறது இந்த பிரம்ம முகூர்த்தம் முடிந்து கொஞ்ச நேரம் முன்ன பின்ன தான் வரும். அதனால இந்த காலையில் அதிகாலையில் நம்ம எழுந்து இது மாதிரி வாசக்கூட்டி கோலம் போட்டு எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு துளசி செடி இருந்ததுன்னா ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஆகாயத்தை பார்த்து பிரபஞ்சத்துக்கிட்ட இன்றைய நாள் நல்லபடியாக அமையணும், என் குடும்பம் ஆரோக்கியத்தோடும் ஐஸ்வர்யத்தோடும் எப்போதும் இருக்க வேண்டும், எனக்கு தனதானியம் பணம் நிறைவாக சேர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கை என்னவோ, உங்களுடைய வேண்டுகோள் என்னவோ அதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. இதை வந்து முடிஞ்ச வரையும் காலையிலேயே நீங்கள் இதை செஞ்சுருங்க. அதாவது அதிகாலையில் இல்லை 6:15 காலையில் அந்த டைம்குள்ளேயாவது நீங்கள் சொல்லிடுங்க. இப்படி சொல்லும்போது பிரம்ம முகூர்த்தமும் வந்துடும். கோதூளி முகூர்த்தங்கிறது சூரிய உதயத்துக்கு 15 நிமிடங்கள் முன்னர், அப்போ அதுவும் வந்துடும். அந்த நேரத்தில் நம்ம சொன்னோம் அப்படின்னா அனைத்து காரியங்களும் சித்தியாகும்.